வணக்கம். ராஜேஸ்வரி நரன் கிச்சன் பேசுகிறேன். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு திருக்குறள் ஒன்று சொல்கிறேன். தோன்றுக புகழோடு தோன்றுக, அஃதில்லா தோன்றலின் தோன்றாமை நன்று. மனிதராக பிறப்பவங்க எல்லாரும் புகழ் பெறணும் குணத்தோடு பிறக்கணும். அப்படி அந்த குணம் இல்லைன்னா பிறக்காம இருப்பது நல்லதுன்னு திருவள்ளுவர் சொல்றாரு. நம்மளும் புகழ் பெறும் குணத்தோடு இருக்கலாம். இப்போ மகாபாரதத்துல வர திருதராஷ்டிரன் மனைவி காந்தாரியை பற்றி பேசுறேன். கண்ணகி கற்புக்கரசின்னு நீங்க எல்லாத்துக்கும் தெரியும். அதே மாதிரி காந்தாரியும் கற்புக்கரசியே அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்றேன். இல்ல, காந்தார நாடுன்னு இருக்கு பாரதத்துல வடமேற்கு பக்கத்துல இந்த காந்தார நாடு இருக்கும். அழகு மிகும் வளமான நாடு அது. அதுல ராஜா வந்து சுபலன் ஒருத்தர் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாரு. அவருடைய மகள் வந்து சுபலை. அந்த சுபலை வந்து ரொம்ப அழகானவங்க இருப்பாங்க. போர் வித்தையெல்லாம் நல்லா பயின்று நல்லா ஒரு நல்ல பொண்ணா வந்திருக்காங்க. அப்போ வந்து பீஷ்மர் என்ன பண்றாரு, சத்தியதேவி சொல்றாங்க, இந்த மாதிரி காந்தார நாட்டுல காந்தாரின்னு ஒரு பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணை வந்து திருதராஷ்டிரனுக்கு மணம் முடிக்கலாம்னு சொல்லும் போது பீஷ்மர் வந்து தூது அனுப்புறாரு. இந்த மாதிரி உங்க பொண்ணை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது அப்புறம் என்ன பண்றாரு, இந்த மாதிரி நம்மளுக்கு நம்ம சின்ன நாடு, உங்களோட நம்ம போட்டி போட முடியாதுன்னு சொல்லிட்டு தன் மகளை வந்து கொடுக்கலைன்னு சொன்னோம்னா அந்த நாட்டு மக்களுக்கு அது தீங்காயிரும், அதனால தன் மகளை கொடுக்குறேன்னு சொல்லிடுறாரு. கொடுக்குறேன்னு சொன்னோன்னா சரின்னு திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. திருதராஷ்டிரனுக்கும் காந்தாரிக்கும் திருமண கோலாகலம் நடக்குது. அப்போ முதல் வரவங்க வராங்க. அவங்க வந்தோடனே கண்ணை கட்டிக்கிறாங்க. கண்ணை கட்டினோன்னா சத்தியவதியும் அம்பிகாவும் கேட்கறாங்க, ஏம்மா நீ வந்து கண்ணை கட்டி இருக்க அப்படின்னு சொல்லும்போது, இது மாதிரி என்னுடைய கணவர் பார்க்காதோ நான் பார்க்க விரும்பல அப்படின்னு சொல்றாங்க காந்தாரி. அப்போ குழந்தை பெரிய அவங்க திருமண வாழ்க்கை நல்லா இருக்குது. அப்போ நம்முடைய கணவர் தான் கண்ணு தெரியாம இருக்கிறதுனாலதான் குருடனா இருக்கிறது தான் ஆட்சி அரசனாகல, நம்மளுக்கு பிறக்கிற குழந்தையாவது முதல் முதல்ல பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இதுக்கப்புறம் குந்தி தேவிக்கு கல்யாணம், குந்தி தேவி வந்து பாண்டு கல்யாணம் பண்ணி போகும்போது அவங்க 10 மாசத்துல குழந்தை பிறந்தது அவங்களுக்கு. இவங்களுக்கு கர்ப்பமா இருக்காங்க. 10 மாசம் குழந்தை பிறக்கல. 2 ஆண்டுகள் வந்து சுமந்துட்டு இருக்காங்க குழந்தை. இந்த மாதிரி என்ன நம்மளுக்கு கடவுளே நம்மளுக்கு 100 குழந்தைக்கு நம்ம தாயாவும் வரம் வாங்கிட்டும் இந்த மாதிரி குழந்தை பிறக்கலன்னு சொல்லிட்டு தன்னோட கையில எடுத்து வயிற்றுல குத்திக்கும் போது சதப்பிண்டம் கீழே விழுவுது. அந்த சதப்பிண்டம் கீழே விழுந்து ரத்தத்தோட கீழே விழுவுது. அந்த வியாச முனிவர் என்ன பண்றாரு, அந்த 100 பானை எடுத்துட்டு வந்து சதப்பிண்டத்தெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து ஒவ்வொரு பானையிலையும் வச்சுட்டு மீதி கொஞ்சோண்டு சதைப்பக்கத்து இருக்குமா 101வது பானையில வச்சிடுறாங்க. இது இருட்டு அறையில வச்சிடுறாங்க. அப்போ அந்த முதல் பானையிலேருந்து ஒரு பையன் வரான். அவன் தான் துரியோதனன். அவன் தான் முதல் குழந்தை.
இப்படி ஒவ்வொரு பானையிலேருந்து ஒவ்வொரு குழந்தை, 101 துச்சலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. இவங்க நல்லா வளர்ந்துட்டே இருக்காங்க. அப்போ அங்க பாண்டவர்கள் வந்து 5 பேரும் நீதி நேர்மையா இருக்கும்போது எப்ப பார்த்தாலும் அவங்களுக்கு பீஷ்மர் துரோணாச்சாரியர் ரொம்ப அவங்கள விரும்புறதுனால தன் மகளை தன்னோட பிள்ளைங்களை வந்து இப்படி இருக்காங்கன்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. அவங்க நீதி தவறுந்துக்கிட்டு ரொம்ப நல்லாவே இல்லை. அந்த பிள்ளைங்க நல்லா வளரல, ரொம்ப மனசு உடஞ்சு போறாங்க. அப்போ வந்து தன்னுடைய கணவர்கிட்ட சொல்றாங்க. கணவரும் கேட்க முடியல, என் மகனுக்கு விரோதமா நான் செய்ய முடியாது, என்னால அவனுக்கு தெரியும், நான் வந்து அவன் கேட்கறதெல்லாம் கொடுத்து பழகிட்டேன், அவனுக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டேன்னு சொல்றாரு. அங்க வந்து சகுனி என்ன பண்றாங்க, சகுனி தான் தகப்பன், சகுனி சகோதரர் வராரு. இவர் வந்து இந்த அம்மாவுக்கு ஜாதகத்தை ரீதியா ஒரு தோஷம் இருந்ததுனால அது வந்து ஒரு கெடா வாங்கிட்டு வந்து வெட்டி முதல் கல்யாணம் அந்த பொண்ணுக்கு தாலி கட்டிடுறாங்க. தாலி கட்டி திருமணம் நடந்த பிறகு அந்த கடா வெட்டிடுறாங்க. இதை வந்து பீஷ்மர் அவங்க குடும்பத்துக்கு குருகுலத்துக்கு தெரியாம மறைச்சிடுறாங்க. இது வந்து பீஷ்மருக்கு தெரிஞ்ச பிறகு எனக்கு ரெண்டாம் தாரமா தானே விதவையை தானே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க, திருமணம் செஞ்சு கொடுத்துட்டீங்க திருதராஷ்டிரனுக்கு சொல்லிட்டு அவங்களுடைய தாய் தகப்பன் எல்லாத்தையும் சிறைச்சாலையில போட்டுறாரு. ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க எல்லாம் இறந்து போயிடுறாங்க. அதுல மிஞ்ச வந்து சகுனி வந்து தன் தமக்க வீட்டுக்கு வந்துடுறாங்க, அரண்மனைக்கு வந்துடுறாங்க. எப்படியாவது இந்த எங்க தாய் தப்பு அழிச்ச வராங்க, அவங்க குடும்பத்தையே அழிச்சிடணும் குருகுலத்தைன்னு சொல்லிட்டு அவங்களோட சூது விளையாட்டுல விளையாண்டுட்டு தோக்கடிச்சு கடைசியில 2 பேருக்கும் பெரியவங்க அந்த பிறகு கொஞ்சம் சண்டை சச்சரவா இருக்கும்போது பாரத போர் முன்ற போது, பாரத போர் போது கடைசியில எல்லாம் ஒவ்வொரு குழந்தையா இறந்து போயிருது அவங்களுக்கு. கடைசியில துரியோதனாவது பழச்சுக்குவான்னு நினைக்கிறாங்க. அந்த துரியோதனன் இறந்து போயிடுறான். அப்போ அந்த பாண்டவரோட கிருஷ்ணன் வராரு. கிருஷ்ணன் வந்தோடனே ரொம்ப சந்தோஷமா வரும்போது காலை தொட்டு கும்பிட்றாங்க. அப்ப கிருஷ்ணன் வந்துட்டான்னு சொல்லும்போது அரசவைக்கு வராங்க, காந்தாரி வராங்க. வந்துட்டு இந்த மாதிரி கிருஷ்ணா இது நியாயமா, இந்த தர்மத்துக்கும் இதுக்கு அதர்மத்துக்கும் வந்து துணையா இருந்துட்டியே, என்னுடைய 100 பிள்ளைங்க இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி அழுகுறாங்க. இந்த மாதிரி நீ யாருக்காக நீ இருந்தியோ உன்னுடைய எதுக்குளம் அழிஞ்சு போயிடும். நீ யாதவ குலத்தை நீ ரொம்ப நேசிக்கினாலும் யாதவ குலம் மிருகம் மாதிரி 2 பேரும் சண்டை போட்டு யாதவ குலத்தையும் சண்டை போட்டு ரத்த வெள்ளாறுல இருப்பாங்க. உன்னுடைய துவாரகை கடல் நீர்ல போயிரும் அப்படின்னு சொல்லி சாபம் விட்டுறாங்க. அதான் கிருஷ்ணன் வந்து அதை அவங்க கொடுத்த சாபத்தை கையேந்து வாங்கிக்கிறாரு. அது வந்து அந்த அவர் கிருஷ்ணனும் மாண்டு போயிறாரு, அவங்க குருகுலம் அழிஞ்சு போயிருது, அந்த யாதவ குலம் மாண்டு போயிடுறாங்க, அவங்க துவாரகையும் கடல் நீளம் அழிஞ்சு போயிருது. இப்போ கண்ணகி விட்ட சாபம் மதுரையெல்லாம் அழிஞ்சிச்சு. இப்ப காந்தாரி வந்து தெய்வத்துக்கே சாபம் விட்டுட்டாங்க. சாபம் விட்ட பிறகு அவங்க மாண்டுட்டாரு. இதுலேருந்து கண்ணகி மாதிரி காந்தாரியும் கற்புக்கரசியே இது உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.